அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். தேசிய கல்விக் கொள்கையை பற்றி ஒரு தவக்களை இப்போ திடீர்னு கத்திக்கிட்டே இருக்கு. தேசிய பட்டியலில் இருந்து கருணாநிதி தூக்கி கொடுத்த கல்வியை மறுபடியும் மாநிலத்துக்கே கொண்டு வரணுமா அவர் சொல்றார். அந்த கல்வி வியாபாரத்தை சிறப்பாக நடத்தி தமிழகத்தை கல்வியில் முதல் வியாபார ஸ்தலமாக மாற்றணுமாம். இத்தனை நாளும் நீட்டுக்கு குரல் கொடுக்காத நாக்கு இப்போ திடீர்னு நாய்க்கு தொங்குன மாதிரி தூங்கிக்கிட்டு கிடக்கு. மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று அழைப்பது ஏன்? நீங்கள் திமுகவின் பி டீம்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் சொல்லாமலே அது தெரியும். படிக்கிற மாணவர்களுக்கு பரிசை கொடுத்தோமா? கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ண ஏற்பாடு பண்ணணுமா? ரசிகர்களுக்கு பிரியாணி போட்டோமா என்று இருக்காம திடீர்னு திமுக கொள்கைகளுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு எதுக்கு வரணும்? அரசியல் கட்சி என்றாலே பிரியாணி போடுவதை செய்தால்தானே அது தமிழகத்தில் வாழ முடியும். மக்கள் நீதி மையத்துக்கு நீங்க பி டீமா, இல்ல திமுகவுக்கு பி டீமா, இல்ல நாம் தமிழருக்கு பி டீமா என்பதை தெளிவுபடுத்தி விடுங்கள். இல்லைன்னா மக்கள் குழம்பி போய் உங்களை இசட் டீமா மாற்றி விடுவாங்க. அதுதான் தமிழகத்தின் வரலாறு. பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டா தமிழக மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய எல்லா தகுதியும் வந்து விடுமா? இல்லை லயோலா காலேஜில் படித்தாலே அந்த தகுதி தானாக வந்துடுமா? இல்லை தமிழக மாணவர்களுக்கு ஆலோசனை சொல்ல இந்த படிப்பறிவு போதும்பா என்று நினைப்பா? டி ராஜேந்தர், சிவாஜி கணேசன், சரத்குமார், விஜயகாந்த், கார்த்திக், ரஜினிகாந்த், ரோஜா, விஜய் சாந்தி என்று எத்தனையோ நடிகர் நடிகைகள் கட்சி ஆரம்பித்து மக்களை விளங்க வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில் விளங்காம போன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். அவங்க போட்ட நாடகங்கள் மண்ணை கவிக்கிட்டு போன கதைகளையும் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த உலகத்தில் ஒரு எம்ஜிஆரும் ஒரு ஜெயலலிதாவும் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு காட்டினதால பலருக்கும் அந்த ஆசை வருவதில் தப்பில்லை. ஆனா அரைச்சமாவே அரைக்கக்கூடாது இல்லையா? இந்த நடிகனுங்க எல்லாம் தீக்குச்சியின் தலைப்பகுதி மாதிரி பெரிய கட்சிகளுடன் உரசுனா தீ பத்திக்கும். அது தெரியாது அவங்களுக்கு. அதனால தான் தலைப்பத்தி தளபத்தி என்று பேர் வச்சானோ என்னவோ, பொருத்தமாக தான் பேர் வச்சிருக்கான். நளினி சிதம்பரம் சுப்ரீம் கோர்ட்டில் போராடி தோற்று இந்த நீட் தீர்ப்பை நமக்கு வாங்கி தந்து இருக்காங்க. அது இங்குள்ள கட்சி தலைப்பத்திகளுக்கு அது மறந்து போச்சா? உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி 5 நீதிபதிகள் பெஞ்சு வழங்கிய தீர்ப்பின்படி நீட் தேர்வு வந்தது. அதுபடிதான் நீட் எக்ஸாம் இந்நாள் வரையில் நடக்கிறது. சுமார் ஒரு 11 வருஷமா நடக்குது. அதை உச்ச நீதிமன்றத்தில் போய் அப்பீல் பண்ணி கேஸ் நடத்தாம மக்களை ஏன் முட்டாளாக்குறீங்க? நீட் வேண்டாம் என்றால் உச்ச நீதிமன்றத்துக்கு போவதை எது உங்களை தடுக்கிறது? கைதட்டல் வாங்குவதற்காகத்தான் அப்படி பேசினீர்கள் என்றால் உங்களை மன்னித்து விடலாம். மாணவர்களின் வாழ்க்கையோடு விளையாடுவதை மன்னிக்க முடியாது. நீட் ஒழிக்கிற ரகசியம் இப்ப எந்த எலி பாஷாணத்துக்கும் கிடையாது, தெரியாது. எந்த மாநில அரசாலும் நீட்டை ஒழிக்க முடியாது. தமிழகத்தை தவிர நீட்டை ஒழிக்கணும்னு எந்த மாநிலமும் உண்ணாவிரதமும் இருக்கல, போராடவும் செய்யல. எந்த மாநிலத்திலும் நீட்டுக்காக தற்கொலைகளும் நடக்கவில்லை. ஏனென்றால் அங்கெல்லாம் தனியார் மெடிக்கல் காலேஜ் கிடையாது. நீட்டை அவ்வளவு லேசில் ஒழிக்க முடியாதுப்பா. அது சனாதனம் மாதிரி, ஒழிக்கவோ அழிக்கவோ முடியாது. வேணா பொழுது போகலைன்னா பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் டிவிகளில் பட்டிமன்றம் வேணா நடத்தி பொழுத போக்கலாம். அவ்வளவுதான் உங்களால் செய்ய முடியும். Central Board of Secondary Education 2013 அந்த வருஷத்தில் இருந்து, அந்த வருஷம் இந்த நீட் எக்ஸாமை அங்கீகரித்ததில் இருந்து 11 வருஷமா நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஜாம் ஜாம்னு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால தரமான டாக்டர்கள் உருவாகி கொண்டு இருப்பதை உங்களால் தடுக்க முடியாது. ஒவ்வொரு தனியார் மற்றும் அரசு கல்லூரிகளும் நாம்கே வாஸ்தே ஒரு எக்ஸாமை வச்சு நடத்திக்கிட்டு காசு பார்த்துக்கிட்டு இருந்த நுழைவுத் தேர்வுகளையும் AIIMS, JIPMER, IMS Bhutan, KMC Manipal, CMC Vellore என்று மருத்துவ வியாபாரம் கொடிகட்டி பறந்து கொண்டு இருந்ததை சுப்ரீம் கோர்ட்டு அந்த கொடியை எப்பவோ இறக்கிவிட்டது. அது இப்போ அறக்கம்பத்தில் தான் பறந்துக்கிட்டு இருக்கு. மினிஸ்டர் சொன்ன ஆளுக்கு மெடிக்கல் சீட்டு, கட்சிக்காரனுக்கு டாக்டர் சீட்டு, நடிகருங்க சொன்னா மெடிக்கல் சீட்டு என்று இருந்ததை இந்த நீட் எக்ஸாம் நீட்டாக கிளீனாக முடிவுக்கு கொண்டு வந்து விட்டது. நீட் வந்த பிறகுதான் அறிவுள்ளவன் டாக்டருக்கு படிக்க முடிந்தது. அறிவுள்ள ஏழைகள் மலை ஜாதியினர் மருத்துவம் படிக்க முடிந்தது. தகுதி உள்ளவன் டாக்டரா ஆனான். நாட்டில் நடக்கிற எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லையும் தவறுகள் அப்பப்போது அவ்வப்போது நடக்கத்தான் செய்யும். அதனால டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, விஏஓ தேர்வுகளை ஒழிச்சிடலாமா? அதுக்கு சம்மதிக்கிறீர்களா? 2017ஆம் வருடத்திலிருந்து தமிழ், தெலுங்கு, மராத்தி, பெங்காலி, அஸ்ஸாமீசு, குஜராத்தி, இந்தி, ஆங்கிலம், கன்னடம், ஒரியா மொழிகளில் நீட் தேர்வு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. டாக்டர்கள் அங்கு உருவாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தான் டாக்டர் ஆக முடியும் என்ற நிலை இப்ப எல்லாம் மாறி போய்விட்டது. பணம் இருக்கிறவன் டாக்டர் ஆவது தடுக்கப்பட்டு இருக்கிறது. அதை கவனிங்க. தரமான ரோடு போடுறவன் வேண்டும் என்று கேட்குறீங்கல்ல, அது மாதிரி தரமான டாக்டர் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீட் வேண்டும். இது வீட்டுக்கு ஒரு டாக்டர் திட்டம் அல்ல. இது இல்லம் தேடி வரும் டாக்டர் திட்டம் அல்ல. இது நான் முதல்வன் திட்டமும் அல்ல. நீட் தேர்வில் 180 கேள்விகள் கேட்கப்படும். 35 மார்க்குகள் வீதம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி பாடங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். அதாவது நீ படித்த 10, 11, 12ஆம் வகுப்புகளில் இருந்துதான் கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அரசாங்கம் உனக்கு தரமிக்க கல்வியை தந்திருந்தால் நீ இதில் எளிதில் பாஸ் ஆகலாம். நீ சினிமா பார்க்கதில் காட்டுற ஆர்வத்தை உன் படிப்பில் காட்டியிருந்தால் இந்த நீட் எக்ஸாமை எளிதில் பாஸ் ஆகலாம். தவறான விடைக்கு நெகட்டிவ் மார்க் இதில் உண்டு. 200 நிமிஷத்தில் 180 கேள்விகளுக்கு உன்னால் விடையளிக்க முடியாது என்றால் நீ படித்த லட்சணம் வெளியே தெரிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதற்காக நீ அவமானப்பட வேண்டாம். இந்த அரசாங்கம்தான் தலைகுனிய வேண்டும். இதில் உள்ள லாஜிக்கை புரிந்து கொள்ளுங்கள். சப்ஜெக்ட் நல்லா தெரிந்திருந்தால் பாஸ் ஆவது அவ்வளவு எளிது. சந்திரமண்டலத்தில் இருந்து கேள்விகளை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. நீ இந்த தேர்வில் தோற்றால் நீயும் உன் வாத்தியானும் உன் அரசாங்கமும் தான் அதற்கு காரணம். விஜய் படத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு டிக்கெட் வாங்கிக்கிட்டு படம் பார்க்க நீ போனா நீட்டில் ஜெயிக்க முடியாது. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உன் கையில், சினிமா நடிகன் கையில் இல்லை. புத்திசாலி மாணவன் டாக்டர் ஆவதை சமூக அக்கறை கொண்ட எவனும் குறை சொல்ல மாட்டான். திமுக குடும்பத்தில் இருந்து ஏன் இதுவரை ஒருத்தங்கூட டாக்டராக வர முடியவில்லை? ஜெமினி கணேசனை தவிர ஏன் எந்த நடிகனின் பிள்ளைகளும் டாக்டராக முடியவில்லை அப்படின்னு விஜய் கேள்வி கேட்க வேண்டும் மேடைகளில். அவருக்கு தைரியம் இருந்தால். விஜய் போன்ற மின்மினி பூச்சிகள் அரசியலில் நிலைக்காது. Their political life is ephemeral. தேசிய கல்விக் கொள்கையில் கலக்க மாட்டேன் என்று அடம்பிடித்த மக்கு மாநிலங்கள் ஸ்டேட் போர்டு சிலபஸ் என்று ஒன்றை கொண்டு வந்து தமிழ் மாணவர்களின் தரத்தை குறைத்தார்கள். அதனால் தான் சிபிஎஸ்இ சிலபஸ் உள்ள பள்ளிகளுக்கு டிமாண்ட் அதிகரித்தது. கல்வி வியாபாரம் அங்கு செழித்தது. சன்ஷைன் பள்ளிக்கூடங்கள் அதிகமாயின. தரமான நவோதயா பள்ளிகள் வருவதை தடுத்தார்கள். ஏழை மாணவர்கள் பயன் பெற்றுவிடக் கூடாது. நீட்டை எதிர்க்கும் போராளிகள் நவோதயா பள்ளிகள் வர வேண்டும் என்று போராடுவார்களா? அந்த பள்ளிகள் தமிழ்நாட்டுக்குள் வந்தால் கல்வி வியாபாரம் தமிழகத்தில் மருத்துவ சீட்டு வியாபாரம் படுத்த மாதிரி படுத்துவிடும். ஏழைகள் படித்து முன்னேறிவிட்டால் திமுக என்ற கட்சி படுத்துவிடும். ராஜீவ்காந்தி எவ்வளவோ முயற்சி செய்தும் தமிழகத்தில் வராத திட்டம்தான் இந்த நவோதயா பள்ளிகள். அதற்கு நந்தியாக இருந்தது தமிழகத்தில் முச்சந்தியில் அதிகமாக காணப்படும் அந்த சிலைகள் தான். தரமான கல்வியை தமிழகத்துக்கு இந்த அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் கொடுத்திருந்தால் தமிழகம் நீட்டை பார்த்து பயப்படும் அளவுக்கு அவல நிலைக்கு போயிருக்காது. கல்வியில் இவ்வளவு தூரம் பின்தங்கி இருந்து இருக்காது. சுப்ரீம் கோர்ட் NMC act 2018 படி ஒரே நுழைவுத் தேர்வு தான் இந்தியா முழுமைக்கும் நடத்த வேண்டும் என்று கூறிவிட்டது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பதவிகளுக்கு இருப்பது மாதிரி ஆல் இந்தியா ரேங்க் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த மெரிட் லிஸ்ட் படி தான் அட்மிஷன் நடைபெறும். அரசாங்கம் அனுமதித்த ஃபீஸ் தான் வாங்க முடியும். கேபிட்டேஷன் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. டொனேஷன்லாம் கேட்க முடியாது. மொத்தமுள்ள 1,88,398 சீட்டுகளில் 1,09,065 எம்பிபிஎஸ் சீட்டுகளும், 28,088 பிடிஎஸ் சீட்டுகளும், 50,720 ஆயுர்வேதமும், 525 வெட்டினரி டாக்டர் சீட்டும் பகுத்து வழங்கப்படுகிறது. வருஷா வருஷம் இந்த சீட்டுகளுக்கு தான் குடுமிப்பிடி சண்டை நடக்கிறது. மே 5ஆம் தேதி 2024 அன்று நடந்த நீட் தேர்வில், பாட்னா நகரில் நடந்த நீட் தேர்வில் NEET question paper leak out ஆகிவிட்டதாக சாஸ்திரி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகியது. அது இந்தியா முழுவதும் பரவி போராட்டங்கள் வெடித்து என்டிஏயின் நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியது. சிபிஐ விசாரணைக்கு பிறகு பல மாநிலங்களில் இருந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டனர். குற்றம் நடந்திருக்கிறது. அது இனிமேல் எப்படி நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர நீட் தேர்வே கூடாது என்பது நம்ம தலையில நாமே மண்ணை வாரி போட்டுக்கொள்வது போலத்தான். அரசியல்வாதிகள் தாங்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளில் மெடிக்கல் சீட் வியாபாரத்துக்காக கூவுகிறார்கள். அரசியல்வாதிகளின் மருத்துவ கல்லூரிகள் அரசுடைமையாக்கப்பட்டால் இந்த பிரச்சனையை எவனும் பேச மாட்டான். அதே போல தனியார் சாராய ஆலைகளையும் அரசுடைமையாக்கினால் அரசுக்கு அதிக வருமானம் வரும். சாராய கடைகளை அரசாங்கம் நடத்தும் போது சாராய ஆலைகளையும் அரசாங்கம் நடத்தக்கூடாதா? தாராளமாக நடத்தலாமே. பினாமிகள் பெயரில் சொத்து வாங்குவதையும் கல்லூரிகள் நடத்துவதையும் தடுக்க வேண்டும். நில உச்சவரம்பை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். வெளிநாட்டு கார் மோகம் நீங்க வேண்டும். இதற்கெல்லாம் விஜய் குரல் கொடுத்தால் நாமும் தவக்கலையை ஆதரிக்கலாம். இப்ப நீட் ரகசியம் விஜய்க்கும் தெரிந்துவிட்டது. அதை யாருக்கும் அவர் சொல்லித்தர மாட்டாராம். இனி அவர் வாயிலிருந்து கள்ளச்சாராய சாவுகளுக்கு கண்டனங்கள் வராது. திமுக கட்சிக்கு அப்படி வாக்குறுதி கொடுத்திருப்பதாக வதந்திகள் உலா வருகின்றன. மீதி கதைகளை மீண்டும் வந்து சொல்லுவேன். jai hind.